ஆதி பாரதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதியும் பாரதியும் காஞ்சிபுரத்துக்கு போயிருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா மித்ராவை தான் காட்டுறாங்க. அப்போ மித்ரா வந்து ரொம்பவே எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கும்போது அப்போ சுதாகர் வராங்க. என்ன மித்ரா என்னாச்சு அப்படிங்கும்போது ஆதிக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறேன், நான் ஒரு ஃபோனை எடுக்கவே இல்லை, அவர் எங்கே போனாருன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், என்ன மித்ரா ஆதி எங்கே போகிறாரு வாராருன்னு இது கூட உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இல்லைண்ணா அதாவது ஆதி கூட இன்னைக்கு நான் வந்து வெளியே போகலான்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்டேன், ஆனால் அவர் என்னன்னா வந்து இன்னைக்கு எனக்கு முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் இவ்வளோ நேரம் ஆச்சுதான் ஆளை கண்ணன்னு சொல்லிட்டு ஃபோனை பண்ணனா ஃபோனே எடுக்க மாட்டேக்காரு, அவர் எங்கே போனாரோ தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ பாட்டியும் ஆதியோட ஃப்ரெண்டு வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே சுதாகர் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவங்களுக்கு தெரியாம ஆதி எங்கேயும் போயிருக்க முடியாது. ஆமா சரி பாரதி எங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் பாரதியும் காலையிலேருந்து காணலன்னா அப்படிங்கிறாங்க. அப்போ ரெண்டு பேரும் தான் எங்கேயாவது போயிருப்பாங்களோ அப்படின்னு சுதாகர் கேட்டுட்டு இருக்கவும் தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ பாட்டி வராங்க. உடனே பாட்டி கிட்ட வந்து மித்ராவும் சுதாகரும் கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா பாரதி எங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உனக்கு விஷயமே தெரியாதா, ஆதியும் பாரதியும் வந்து காஞ்சிபுரத்துக்கு போயிருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே மித்ராவும் சுதாகரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது ரெண்டு பேரும் காஞ்சிபுரத்துக்கு போயிருக்காங்களா அப்படின்னு சொல்லவும், ஆமா எதுக்காக அவங்க ரெண்டு பேரும் காஞ்சிபுரத்துக்கு போனாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது எனக்கு பட்டுப்புடவை எடுக்கணும்னு சொன்னேன், அதனாலதான் எனக்கு பட்டுப்புடவை எடுக்கிறதுக்காக ரெண்டு பேரும் போயிருக்கிறாங்க. சரி எனக்கு நிறைய வேலை இருக்குது நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி போகவும் இதை கேட்டதுமே மித்ரா வந்து எரிச்சலோடு அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. பாத்தியானா ஆதி கூட இன்னைக்கு நான் வெளியே போகலான்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நான் கேட்டோம்னா ஆனால் அந்த கிழவிக்கு பட்டுப்புடவை எடுக்க போயிருக்கிறாரா அவங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லவும் இதெல்லாம் நம்புற முடியமாவே இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு விஷயமா தான் போயிருக்கிறாங்க, ஆனா என்ன நடக்குதுன்னே தெரியல. இந்த வீட்டில தான் நம்ம இருந்துட்டு இருக்கிறோம், ஆனா என்ன நடக்குதுன்னு நம்மளுக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இந்த ஆதி என்னன்னா போனை பண்ணா கூட போனை எடுக்க மாட்டேங்கிறாரு. எனக்கு என்னமா ரொம்பவே பயமா இருக்குன்னா கல்யாணத்துக்குள்ள என்னன்னா நடக்க போதோ தெரியலையே, இந்த பாரதி சும்மாலாம் இருக்க மாட்டா, அதுவும் காஞ்சிபுரத்துக்கு போயிருக்கிறாங்கன்னா கண்டிப்பா ஏதாவது விஷயம் இல்லாம இருக்காது அப்படின்னு சொல்லிக்கிட்டு மித்ரா ரொம்பவே எரிச்சலோட பேசிட்டு இருக்கோம். இப்போ சுதாகர் வந்து சொல்றாங்க. அப்போ சுதாகர் வந்து மித்ரா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு மித்ரா, இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும்னா ஆதி வந்து உன் கழுத்துல சீக்கிரமாவே தாலி கட்டணும், அப்பந்தான் இதுக்கெல்லாம் முடிவு கட்ட முடியும். இல்லைன்னா இவங்கெல்லாம் இப்படி தான் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆதியை எப்படியாவது வந்து கைக்குள்ள போடணும்னு சொல்லிட்டு அவன் நினச்சிக்கிட்டு இருக்கிறா, ஆனால் உண்மையை கண்டிப்பாக அவ சொல்ல மாட்டானா அப்படிங்கும்போது அப்படி உண்மையை சொன்னால் அவள் தான் மாட்டிக்கிடுவா. ஆனால் வந்து இப்படியே வந்து நாளை கடத்திக்கிட்டு இருந்தா எப்படி ஆகும், ஏதோ வந்து ஒரு விஷயமா தான் காஞ்சிபுரத்துக்கு ரெண்டு பேரும் போயிருக்கிறாங்க, இதுக்கெல்லாம் வந்து ஒரு தீர்வே இல்லாமல் போயிட்டு இருக்குது. பாரதி ஃபர்ஸ்டெல்லாம் வந்து நம்மளை கண்டாலே பயப்படுவா, ஆனால் இப்போ என்னன்னா வந்து அவள் நம்மளே எதிர்க்க துணிஞ்சிட்டா அப்படின்னு சொல்லவும், இங்கே பாரு மித்ரா நான் தான் சொல்லிட்டோம்ல, இதுக்கெல்லாம் முடிவு கட்டணும்னா சீக்கிரமாகவே உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கணும், வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அண்ணா எப்படியாவது ஆதி எனக்கு கிடைச்சே ஆகணும், ஆதி என்னை விட்டுட்டு போயிடக்கூடாது, ஆதி மட்டும் எனக்கு கிடைக்கலன்னா கண்டிப்பாக நான் வந்து உயிரோட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லவும், என்ன மித்ரா அப்படி பேசிட்டு இருக்கிறா, உனக்காக தானே நான் இவ்வளோ தூரம் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், அது மட்டுமா இவங்க பண்ணக்கூடிய அட்டகாசம் எல்லாத்தையும் நான் காத்து அதாவது தாங்கிட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணம் என்னது, நீ தான், நீ வந்து ஆதியை கல்யாணம் பண்ணிக்கிடணும், அதுக்காக தானே இவ்வளோத்தையும் நான் பொறுத்துட்டு இருக்கிறேன், நீ கவலைப்படாதம்மா, கண்டிப்பாக வந்து ஆதி உன் கழுத்துல தாலி கட்டுவாரு, இந்த பாரதியை எப்படியாவது ஆதிக்கிட்ட இருந்து பிரித்து வீட்டை விட்டு நம்ம அனுப்பி விட்டுறலாம் அப்படிங்கும்போது, அது மட்டுமா ஆதி என்னன்னா வந்து ஒரே மேடையில் ரெண்டு பேருக்கு கல்யாணம் நடக்கும்னு சொல்லிக்கிட்டு பாரதியோட கணவரை போய் தேடிக்கிட்டு இருக்கிறாரு, இது எங்கே தான் போய் முடிய போதோ தெரியலன்னு சொல்லிக்கிட்டு ரெண்டு பேருமே வந்து பதட்டத்தோடு பேசிட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா ஆதியும் பாரதியும் வந்து அங்கேருந்து கிளம்புறாங்க. இப்போ மரகத்திட்ட வந்து அவங்க சொல்லிட்டு கிளம்பவும் அப்போ வாசுவோட சமாதிக்கு தான் வந்து ஆதியை காட்டுற மாதிரிக்கு இருக்கிறாங்க. அப்போ ஆதி வந்து வாசுவோட சமாதிட்ட வந்து அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. வாசு, உண்மையிலேயே வந்து நீங்கள் தான் பாரதியோட கணவருங்கன்னு எனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தெரியும். அப்போது தமிழ் வந்து உங்களுக்கு பிறந்தவ, அப்படி இருக்கும்போது தமிழ் இப்போ என்னுடைய பொண்ணு தானே, அவள் என்னை அப்பான்னு சொல்லி கூப்பிடும்போது எனக்கு உண்மையே அதுக்குள்ள அர்த்தம் எனக்கு புரியலை. ஆனால் அந்த பிஞ்சு மனசில் வந்து எந்த அளவுக்கு வந்து அவள் கஷ்டத்தை தாங்கியிருப்பா. ஏன்னா ஃபர்ஸ்ட்லாம் வந்து என்னை அவள் அப்பானே கூப்பிடலை, இப்போ தான் என்னை அப்பான்னு கூப்பிட்டுட்டு இருக்கிறா. அப்போது நான் தான் அவளுக்கு அப்பான்னு தெரிஞ்சும் அவள் கூட இருந்திருக்கிறான்னா அவள் மனசில் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இன்னுமேலும் தமிழை நான் நல்லா கவனிச்சுப்பேன் வாசு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து வாசுக்கிட்ட இப்படி சொல்லிட்டு வராங்க. தமிழும் சரி, ஆதித்யாவும் சரி, பாரதியும் சரி, இன்னுமெல்லாம் அவங்க எந்த விதத்துல கஷ்டப்பட மாட்டாங்க. ஆனால் பாரதி வந்து எப்போ உண்மையை சொல்ல போறாங்களோ தெரியல. அவங்க சொல்லக்கூடிய உண்மையில தான் வந்து எல்லாருடைய வாழ்க்கையுமே இருக்குது. ஆனால் பாரதி வந்து ரொம்பவே அழுத்தமாக இருந்துட்டு இருக்கிறாங்க. எப்படி தான் கேட்டாலும் சரிதான், அவங்க உண்மையை சொல்ல மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஆதி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கவும் அப்போ அங்கே பாரதி வராங்க. உடனே பாரதி வந்து பார்க்குறாங்க. பார்த்ததுமே வாசு பக்கத்தில் வந்து அந்த சமாதி பக்கத்தில் அவங்க ஆதி வந்து நின்று ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துட்டு உடனே பாரதி அவங்க ரெண்டு பேருமே பார்த்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. என்னால் உண்மையை சொல்ல முடியாது, ஆனால் ஆதி உடம்புல இருந்து வாசு வந்து என்னை வந்து உண்மையை சொல்ல சொல்லி என்னை வந்து எவ்வளவோ கேட்டுக்கிட்டாரு. ஆனால் என்னால் என்ன பண்ணுறதுக்குன்னு தெரியல. நான் உண்மையை சொன்னோம்னா ஆதி என்னை விட்டு பிரிஞ்சு போயிடுவார். ஏன்னா அவங்க அம்மாவோட நிலைமைக்கு நான் தான் காரணம்னு சொல்லிக்கிட்டு அவர் மனசில் ஆழமாக பதிஞ்சு வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அதனால தான் என்னை பற்றின எதுவுமே ஞாபகத்தில் வரக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு அவர் எல்லாத்தையும் அழிச்சிட்டு போயிட்டாரு. அப்படி இருக்கும்போது நான் இதெல்லாம் ஞாபகப்படுத்தினோம்னா கண்டிப்பாக வந்து அவருடைய உயிருக்கு ஆபத்தாகும். அப்படி இல்லைன்னா அவர் என்னை விட்டு பிரிஞ்சு போயிடுவார். இதனால ஒரு இக்கட்டான நிலைமையில தான் நான் இருந்துட்டு இருக்கிறேன். அதனால தான் வாசு என்னால் உண்மையை சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு வாசுக்கிட்ட வந்து அவங்க இந்த மாதிரிக்கு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து ஆதி திரும்பி பார்க்குறாங்க. திரும்பி பார்க்கும்போது அங்கே பாரதி நிற்கவும், பாரதி நீங்கள் எப்போ வந்தீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது நான் இப்போ தான் வந்து ஆதி அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேருமே அங்கேருந்து காஞ்சிபுரத்துலேருந்து அவங்க கிளம்புறாங்க. அப்போ வந்து பாரதி வந்து ரொம்பவே சைலண்டாக வந்துட்டு இருக்கவும் அப்போ ஆதி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன பாரதி எதுவுமே பேசாமல் அமைதியாக வந்துட்டு இருக்கிறீங்க, நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஐயோ நீங்கள் எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ உடனே வந்து பாரதி வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்க ஆதி, நீங்கள் என்னதான் வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டாலும் சரிதான், ஆனால் என்னை பற்றின எதுவுமே உங்களுக்கு தெரிய வராது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு பிறகு இந்த மாதிரிக்கெல்லாம் முயற்சியில் நீங்கள் இறங்காதீங்க தயவு செய்து அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து பாரதியை வந்து ஆதி பார்த்துட்டு இருக்கிறாங்க.
என்ன பாரதி நீங்கள் இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க? என்ன இருந்தாலும் சரிதான், அந்த குழந்தைங்களுக்காக உங்களுக்கு வந்து கணவர் வேண்டாட்டாலும் சரி, ஆனால் அந்த குழந்தைங்களுக்கு ஒரு அப்பா வேணும். அதுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை தான் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் சொல்லாமல் இருக்கிறீங்களோ அந்த குழந்தைங்க தானே பாதிக்கப்படுவாங்க. அதை ஏன் நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கவும் உடனே பாரதி சொல்கிறாங்க, என் குழந்தைங்களை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும். அதனால தயவு செய்து இனிமேல் வந்து என்னை பற்றி நீங்கள் எதுவுமே கஷ்டப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இனிமேலும் வந்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பார்த்துக்கிடுங்க அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே ஆதி அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்போ வந்து உடனே மித்ரா வந்து ஓடி வராங்க. என்ன ஆதி, உங்களுக்கு நான் எத்தனை தடவை ஃபோன் பண்ணுறதுக்கு, ஆனால் ஃபோன் பண்ணால் நீங்கள் ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறீங்க, ரெண்டு பேரும் எங்கே தான் போயிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இப்போ பாரதி வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறாங்க. என்ன பாரதி, இப்போ நீங்களும் கூட எங்கே போறீங்கன்னு கூட சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படிங்கும்போது அப்போ பாரதி வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கவும் அதே மாதிரிக்கு ஆதியும் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறாங்க. என்ன நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், ரெண்டு பேருமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறீங்க. பாட்டிக்கிட்ட கேட்டாக்கி நீங்கள் காஞ்சிபுரத்துக்கு பட்டுப்புடவை எடுக்க போயிருந்தா சொன்னதுதான் சொன்னாங்க. ஆனால் உங்கள் கையில் எந்த புடவையே காணலை. அப்போ நீங்கள் காஞ்சிபுரத்துக்கு போனீங்களா இல்லைன்னா வேற எங்கேயாவது போனீங்களா அப்படின்னு மித்ரா கேட்கவும் இப்படி சொன்னதுமே ஆதி வந்து மித்ராவை திட்டுறாங்க. என்ன மித்ரா அப்படிலாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் ஆதி, உங்களுடைய போக்கே சரியில்லை பாரதி, நீங்களும் வந்து முன்னாடிலாம் வந்து எங்கேயாவது போகிறதா இருந்தால் என்கிட்ட சொல்லுவீங்க, ஆனால் இப்போ நீங்கள் வந்து எதுவுமே சொல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு போயிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது அப்போ பாரதி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, இதை பற்றிலாம் என்கிட்ட கேட்டுட்டு இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நான் எங்கே போகிறேன் எங்கே வரேன்னு எதுக்காக நான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படிங்கவும், இங்கே பாருங்க, இது என்னுடைய வீடு, என் வீட்டில் இருக்கும்போது நீங்கள் சொல்லி தான் தீரணும் அப்படிங்கும்போது இப்படிலாம் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, வேணும்னா நான் இப்போவுமே கூட நான் இந்த வீட்டை விட்டு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் உடனே ஆதி வந்து மித்ராவை போட்டு திட்டுறாங்க. என்ன மித்ரா இப்படிலாம் பேசிட்டு இருக்கிற, பாரதியை நான் தான் அழைச்சிட்டு போனேன் அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து பாரதி எதுவுமே பேசாமல் அவங்க ரூமுக்கு போகவும் அப்போ மித்ரா இதெல்லாம் பார்த்து எரிச்சலோடு இருக்கிறாங்க. அப்போ ஆதி என்னை தொந்தரவு பண்ணாதுன்னு ரூமுக்கு போகவும் உடனே மித்ரா வந்து அப்போ வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாத்தியானா நான் கேள்வி கேட்டாக்கே அவர் என்னை எப்படிலாம் பேசுகிறாருன்னு, இந்த பாரதியும் ஆதியும் சேர்ந்து என்னெல்லாம் பண்ணுறாங்கன்னு. அடுத்ததாக பார்த்தோம்னா வாசு வந்து ஆதியும் பாரதியும் ஒன்று சேர்த்து வைக்கிறதுக்காக அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்க்க.